Hello friends, welcome to Kutty Thottam.
இந்த அட்ரஸில் இருக்கும்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தேனி வளர்ப்பு வந்து எப்படின்னு பார்க்கலாம்.
அங்கே ரெண்டு இருக்கு அடுத்தானே? இதில் தான் ராணி ஒன்றும் சொன்ன தெரியுமா?
நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கீம் மூலமாக ஆர்டர் பண்ணி புதுசாக ஒரு 5 பெட்டி வந்து நாங்கள் வாங்கி வச்சுருக்குறோம்.
ராணி எடுத்து எடுத்துகிட்டு பாச என்ன இதாகும் அப்படின்னோம்ல.
தேனி வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி என் ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க.
கம்மியாக தான் இருக்குது. பூச்சி கம்மியாக தான் இருக்கும்.
நீங்கள் வந்து கேட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலே வந்துருதா?
ஸோ தேனி பொட்டி வந்து வாங்கி வச்சா மட்டும் பத்தாது. ஏன்னா அது வந்து மெயின்டெனன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எவ்ரி வீக் வந்து நம்ம வந்து அந்த தேனி பொட்டியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் வந்து அதனுடைய க்ரோத் எப்படி இருக்குது, ராணி தேனி வந்து ஆக்டிவாக இருக்குதா, ஸோ அதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் நம்ம வந்து தேனியை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா எவ்ரி டைம் வந்து நீங்கள் ஒன் வீக் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த அடி லாஸ்ட்டு ட்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா புழு மாதிரி ஏதாவது இருக்கும். இருந்ததுன்னா உடனே நீங்கள் க்ளீன் பண்ணிடணும். அப்படி நீங்கள் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கூட்டுக்குள்ளே வந்து தேன் குஞ்சுகளை வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு பயந்து வந்து எல்லா தேனீக்களும் வந்து வேறு இடத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் மெயின்டெனன்ஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து ப்ராப்பராக வந்து ஹனி வந்து எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் அப்படியே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா 1 மந்த்து 2 மந்த்ஸ்லேயே வந்து எல்லாமே வந்து வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ தேனி பொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன மெயினானது வந்து சோர்ஸ் தான். சோர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் தோட்டத்தில் வந்து எவ்ரி மந்த்து ஏதாவது செடி வந்து பூக்கள் பருவத்தில் வர்றது மாதிரி இருந்தால் மட்டும் வந்து தேன் பொட்டி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா வந்து இப்போ 2-3 மாதம் உங்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து எந்த மரத்துலையுமே வந்து பூக்கள் இல்லைன்னா வந்து இது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக சொல்கிறாங்க 2 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த தேனீக்கள் வந்து பூக்கள் வந்து தேன் எடுத்துகிட்டு வரும்னு. ஆனால் அது எனக்கு உண்மையாக பொய்யான்னு தெரியலை. பட் அதனால் நம்ம தோட்டத்துக்குள்ளே உள்ள சோர்ஸை பொறுத்து நம்ம வந்து தேன் பொட்டி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மாமரங்கள் எல்லாமே வந்து ஒரு 5 வருஷம் ஓல்டு. ஸோ ஒரு எல்லாமே வந்து அந்த சீசனுக்கு பூக்கும்.
அந்த ஒன்றும் ஃபுல்லாக
அதை தவிர வந்து கொல்லா மரம் வந்து ஒரு 200 கொல்லா மரம் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு சீசனுக்கு பூக்கும்.
ஒரே வீட்டில் இருக்குல்ல.
ஸோ மீதி மாதத்தில் வந்து எங்ககிட்ட வந்து செரி அண்ட் மல்பரி மரம் இருக்குது.
இல்லை.
ஸோ அது வந்து அப்பப்போ வந்து பூக்கள் வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் வந்து எங்களுடைய தோட்டத்தில் வந்து சுற்றி வந்து நாங்கள் வந்து இழந்தனா அது வந்து ஒரு காட்டு இழந்தன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த செடி வந்து சுற்றி இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் டைமில், வின்டர்னா நவம்பர் டிசம்பர் அந்த டைமில் எப்போ முதல்ல பூ இருக்கும். ஸோ அதனால ஓரளவு வந்து பூக்கள் வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து சோர்ஸ் வந்து எங்களுக்கு ஓரளவு இருக்குது. ஸோ அதனால சரி தேன் போட்டி ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இதனுடைய க்ரோத்து இதெல்லாம் எப்படி வந்து வருதுன்னு வந்து ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ க்ளீன் பண்ணுறது வந்து தேன் பொட்டி வச்சு ஒரு மாதம் இருக்கும். ஸோ ஒரு மாதத்துக்குள்ள வந்து ஒரு பொட்டியில் வந்து இன்னும் டாப்பில் வந்து ஒரு இதில் வந்து தேன் வச்சிருக்கு. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸாக நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா தேன் எப்படி வைக்கும்னு எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. சரி, எல்லாமே வந்து ஒரு லேர்னிங் தான். ஸோ தேன் வைக்கிறதுனால சரி எங்களுக்கு கொஞ்சம் சோர்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் இனி எப்படி இந்த பாக்ஸ் மறுபடியும் மற்ற இதெல்லாம் வந்து தேன் வைக்கிறதுன்னு இனி பார்ப்போம்.
தண்ணி
ஸோ இதுதான் நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணுறது வந்து லாஸ்ட்டு பொட்டி. ஸோ இந்த லாஸ்ட்டு பொட்டி வந்து யூஸ்வலாக வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். ஏன்னா அது வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் கொட்டு வாங்கியிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் நாங்கள் வந்து அப்படியே ப்ரிகாஷனாக தான் ஓப்பன் பண்ணோம், இதனுடைய ப்ராக்ரஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு. ஆனால் பார்த்ததில் வந்து இதில் இன்னும் வந்து மேலே இன்னும் தேன் வைக்க ஆரம்பிக்கலை. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து கீழெல்லாம் முடிச்சுட்டு தான் மேலே வரும். அதனால் வந்து வெயிட் பண்ணணும். ஆனால் வந்து தேனீக்கள் நல்லா ஆக்டிவாக இருக்குது. ராணி தேனி எப்படி இருக்குதுன்னா செக் பண்ணி பார்த்தோம், எல்லாமே நல்லா ப்ராப்பராக எக்லாம் வந்து நல்லா இருக்குது. ஸோ அப்போ அதனால வந்து ராணி தேனியில் வந்து எந்த ஃபால்ட்டும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து மேபி மேலே வந்துடும், கீழெல்லாம் முடிச்சுட்டு மேலே வந்துடும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ ஓவராலாக தேனி வளர்ப்பு எப்படிங்கிறத எங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க.
இது மட்டும் டக்குன்னு பாஸ் ஆகிட்டு. அது நல்ல அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கு வேலையை.
இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ்னால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், ஆனால் நான் இதுதான் ஆக்டிவ் நினச்சேன்.
அண்ட் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
லாஸ்ட் டைம் அதில் தான் ஒன்றுமே இல்லாமல் அந்த இது ராணி தேனீச்சி வச்சு விட்டது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
நம்ம விட்டது. நம்ம.